எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
மகா, காலேஜ் டேக்கு சாரி எடுக்கணும்னு சொன்னால, இன்னைக்கு போறீங்களா? அம்மா, நான் மட்டுமா? நீங்களும் வாங்கம்மா. நான் இன்னைக்கு வர முடியாதும்மா, ஜமீன் வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கு. நீ பாட்டியை கூட கூட்டிட்டு போயேன். பாட்டி பாவம் இல்லாமா, அவங்க வீட்லயே இருக்கட்டும். வாணியும் புடவை எடுக்கணும்னு சொன்னா வேணும்னு நான் அவள்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
மகா, தம்பிய கூட்டிட்டு போம்மா.
நான் ஒன்னும் அவ கூட போக மாட்டேன். அவ வாணி அக்கா கூட போய் எடுக்கட்டு.
விடுங்க பாட்டி, நான் வாணிக்கிட்டே கேட்டு பார்க்கறேன். ஹலோ, சொல்லு மகா. வாணி, காலேஜ் டேக்கு சாரி வாங்கிட்டியா? இல்ல மகா, அம்மா கூட்டிட்டு போவேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு லீவ் ஆனனால ட்ரெஸ் எடுக்க போகலான்னு நினைச்சேன். அம்மாக்கு கொஞ்சம் வேலையா இருக்கனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க போகிற நேரம் என்னையும் கூட்டிட்டு போவீங்களா? நானும் கூட வர்றேன். சரி மகா, அம்மா கிட்ட பேசிக்கிட்டு உன்னை கூப்பிடுறேன். ஓகேடி, பை. என்ன மக்களே, மகா எதுக்கு ஃபோன் பண்ணா? அம்மா, காலேஜ் டேக்கு சாரி கட்டணும்ல, அவளும் என்ன எடுக்கலையா, அதான் நம்ம போக நேரம் நம்ம கூட வர்றேன்னு சொல்றா. அப்படியா மக்களே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வாங்கட்டி. அந்த சேட்டு கடைகள்ல நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கான்னு சொல்லி நெட்ட பண்ணி சொன்னா பாத்துக்க. அவசரப்பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துடாதீங்க, பொறுமையா பார்த்து நல்ல கலரை பார்த்து எடுங்க. எம்மா, எப்படிம்மா நான் எடுத்துக்கிடுவேன்? எனக்கு எடுக்க தெரியாதும்மா, நீயும் கூட வாயேன். ஏட்டி மக்களே, நீ கூட அன்னைக்கு ஒரு சாரி செலக்ட் பண்ணி தந்தால கல்யாண வீட்டுக்கு கட்டிட்டு போனா எல்லாரும் என்ன அழகா இருக்குன்னு சொன்னாவ. நீ நல்லா தான் செலக்ட் பண்ணுவா. போட்டி மக்களே, அம்மைக்கு அசதியா இருக்கு, நேர் கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு. போ மக்களே.
என்ன அம்மையும் பிள்ளையும் பிளான் போட்டுட்டு இருக்கிறியா?
அது ஒன்றும் இல்லைங்க, வாணிக்கு காலேஜ் டேயா ஒரு சாரி எடுக்கணுமா, என்ன கூப்பிட்டுட்டே இருக்கா. அதான் நீ போய் எடுன்னு சொல்லி நாங்கள் பேசிட்டே இருக்கோம். நம்ம மல்லிகை மொவா இருக்கால்ல மகா, அவளுக்கும் ஒரு சாரி எடுக்கணுமா, ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வாங்கட்டின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவ என்ன கூப்பிட்டுட்டே இருக்கா.
அவ கூப்பிடுறதும் சரிதானட்டி. வாலிப பிள்ளைல அந்த காலத்துல ஒத்தைக்கு விடலாமா? நீ கூட போயிட்டு வா, வேலையெல்லாம் முடிச்சிட்டல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு உடம்புக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதான் அதுகளை போயிட்டு வர சொன்னேன். அதுகளை நாலு இடத்துக்கு போயிட்டு வந்து பழகண்டாமா.
மக்களே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க, அவ ரெஸ்ட் எடுக்கட்டு.
சரிப்பா, அப்ப நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
என்ன தங்கச்சி இல்லாம என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு? ஆமா, என்ன விட்டுக்கிட்டு நீ எங்கேயாக்கும் போக போற?
காலேஜ் டேக்கு சாரி எடுக்க போறேன் தங்கச்சி.
தங்கச்சின்னு சொன்னா மட்டும் போதாதுக்கா, இந்த தங்கச்சியும் கூட வருவா.
நீ வரண்டாண்டி, நானும் மகாவும் போறோம்.
என்னது, மகாக்காவும் வராங்களா? அப்ப நானும் கண்டிப்பா வருவேன்.
தங்கச்சியும் கூட கூட்டிட்டு போ மக்களே. நல்ல கலரை பார்த்து எடு. ஊதா கலரு, மஞ்சள் கலரு, வாடாமல்லி கலருன்னு பார்த்து எடு. என் பிள்ளை நல்ல கலரா இருக்கா பாத்தியா? இந்த கலரெல்லாம் போட்டா சினிமா ஸ்டாரே தோத்து போயிருவாவ.
எம்மா, இத சினிமா ஸ்டார் கேட்டாவனா செத்தே போயிருவாவ.
ஏம்மா, கற்பனையில கூட சினிமா ஸ்டாரை நெருங்க முடியுமாமா? அதுலயும் சினிமா ஸ்டாரு தோத்து போயிருவாங்களாம்ல. இந்த கலரெல்லாம் இவ போட்டுட்டு போனா மாடு முட்டி தள்ளிரும்மா. மொத தடவைட்டு காலேஜுக்கு சாரி கட்டிட்டு போறா. நல்ல இங்கிலீஷ் கலரா பார்த்து நான் எடுத்து கொடுக்கேம்மா.
ஏம்மா அதான் நான் சொன்னேன், நானும் மகாவும் போயிட்டு வருவோன்னு. இப்படிதான் ஏதாவது சொல்லி குடஞ்சிக்கிட்டே இருப்பா. ஏட்டி மக்களே, சண்டை போடாதீங்க டி, அவளும் ஆசைப்படுதால, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வாங்க.
அக்கா, மகா அக்கா கிட்ட சொல்லிரு நானும் வருவேன்னு.
ஹலோ சொல்லுடி வாணி. மகா, நானும் ராணியும் துணி எடுக்க வர்றோம், நீ அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நேராக வந்துருவியா? சரிடி, நான் வந்துடுறேன்.
எந்த மாதிரியான புடவை எடுத்து போடணுமா?
என்ன முதல்ல முகூர்த்த புடவை எடுத்து போடுங்க பாப்போம். நான் இவ தான் பொண்ணு, இவ கலருக்கு ஏத்தது மாதிரி நச்சுன்னு ஒரு புடவை எடுத்து போடுங்க பாப்போம். எல்லாரும் மூக்குல விரல வைக்கணும்.
ஏம்மா, முதல்ல உங்க பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லுங்க, அதுக்கேத்தாப்புல எடுத்து போடுறேன்.
ஏ ரம்யா, உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு வேணும்? உங்களை விட ஒரு ஆயிரம் ரூபாயாவது கூடுதலாட்டு தான் தாரணிக்கு எடுக்கணும். ஏம்மா முதல்ல தாரணிக்கு எடுங்க, அதுக்கு பிறகு எங்களுக்கு பார்த்துக்கிடலாம். அதுக்கு பிறகு வந்து நின்றுக்கிட்டு எங்களுக்கு அதுல குறவு இதுல குறவுன்னு வந்து குறை பேசிட்டு நிற்க கூடாது, கேட்டுக்க.
என்னத்த ரகசியமா பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கு?
அது ஒன்றும் இல்லம்மா, எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலான்னு பேசிட்டு நிற்கும்.
அக்கா, கொஞ்ச நேரமாட்டே அம்மாவும் அவளும் காத காத கடிச்சிட்டு நிக்காங்க. இப்போ உனக்கு எடுத்து தருவாங்களா இல்லையா?
ஏய் பொருடி தம்பி, ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள எடுத்து போடுப்பா. தாரணி, இந்த பட்ஜெட்டுக்குள்ள உனக்கு சாரி போதும் இல்லாமா? எதுனாலும் பரவாயில்ல அத்தை, உங்க விருப்பப்படியே எடுங்க.
அக்கா, அது எப்படிக்கா கட்டிக்க போறது நீ உன் விருப்பப்படி எடுக்காம அவங்க விருப்பப்படி எடுக்கிற? அத்தை, புடவைய நீங்க எடுத்து போட சொல்லுங்க, அக்கா செலக்ட் பண்ணுவா. அண்ணி கூட வந்திருக்கிறது வில்லங்கமாலாம் இருக்கு.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க அண்ணி.
தாரணி, உனக்கு பிடிச்சத பார்த்து எடுத்துக்கம்மா, அம்மாவும் அதை தானே சொன்னாங்க.
சரி மைனி.
ஏம்மா, இதெல்லாம் இப்போ வந்து புது கலெக்ஷன்மா, முகூர்த்தத்துக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கும், எடுத்து பாக்குறீங்களா? இருபத்தி ஐயாயிரம் ரூபாதாம்மா.
அண்ணாச்சி, இன்னும் வேற ரெண்டு கலர் எடுத்து போடுங்க, எல்லாம் லைட் கலராட்டே காமிச்சிட்டு இருக்கிறிய.
ஏம்மா, இன்னும் ரெண்டு புடவை எடுத்து போட்டிருக்கேன், இந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாவ், சூப்பரா இருக்கு. அக்கா, இந்த புடவையை எடுக்கா, இதை நீ கட்டிக்கிட்டா உன் முகத்துக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும்.
அத்தை, அந்த ரெண்டு புடவையில ஏதாவது நான் ஒன்று எடுக்கிறேன். உனக்கு பிடிச்சிருச்சுன்னா எடுத்துடலாமா? ஏடி செல்வி, மூணு புடவை எடுத்து முடிக்க வேண்டிய இடத்துல ஒரு புடவை மட்டும் தாண்டி வாங்கியிருக்காங்க. அப்போ இனி ரிசப்ஷனுக்கு விருந்துக்கெல்லாம் ஐயோ நம்மள மொட்டை அடிச்சிருவாங்க போல இருக்க.
அம்மா பொறுங்க பொறுங்க, அவங்க எடுத்தது போக நாம எடுத்தா போதும். ஏன் தாரணி, நாம கல்யாணத்துக்கு ஒரு நாள் மட்டும்தானே இந்த புடவைய கட்டுவோம். அப்புறமா அந்த புடவை பீரோல தானே இருக்க போகுது, அதுக்கு இவ்வளவு விலை கொடுக்கணுமாமா?
இல்லக்கா, அத்தை எனக்கு பிடிச்சதை எடுன்னு சொன்னாங்கல்ல, இது எனக்கு பிடிச்சிருக்கு அதான் எடுத்தேன். சரி பரவாயில்லம்மா, எடுத்துக்க. தம்பி, ரிசப்ஷனுக்கு போடுவாங்கல்ல, அதான் அந்த அரைத்தாவணி, அதை எடுங்களாம்.
ஐயோ அத்தை, அது லஹங்கா.
தம்பி, அதான் அந்த பிள்ளை சொல்லுச்சுல, அந்த லவ்வாங்கோ, அந்த லவ்வாங்கையா எடுங்க.
எம்மா என்ன சொல்லுங்க?
ஏம்மா, அதை அடுத்த செக்ஷன்ல போய் பார்க்கணும், அங்க வாங்க.
அண்ணா, இந்த நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க கல்யாணத்துக்கு கட்டினாங்கல்ல, அந்த கலர்ல காமிங்க அண்ணா. ஏ செல்வி, ரம்யா, அது யாரும்மா? அந்த பிள்ளை யாரை சொல்லுது? எம்மா, வீட்ல போய் அது யாருன்னு சொல்றேன், முதல்ல துணியை பாரு. அக்கா அங்க பாரு, அந்த ரெட் கலர்ல இருக்குல்ல அந்த Dress நல்லா இருக்குல்ல? அந்த லபாங்க எவ்வளவுப்பா?
பதிமூணாயிரம் தாமா.
ஏம்மா அனு, குழந்தைய புடவை ஒன்று உண்டுமா, உனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோ. தாரணி, விருந்துக்கு ஒரு சாரி எடுக்கணும், அதையும் செலக்ட் பண்ணிடுமா. ஏ செல்வி, உங்களுக்கு போய் துணியை பார்த்துக்கிட்டு அப்படியே ரகுக்கும் போய் செலக்ட் பண்ணிடுவோம்.
ஏம்மா, இப்ப நமக்கு என்ன அவசரம்? ரகுக்கு எடுத்துக்கிட்டு அப்புறமா நமக்கு எடுத்துக்கலாமே.
ஏட்டி, முதல்ல உங்களுக்கு எடுங்கட்டி, அப்புறமா அவனுக்கு கடைசியை பார்த்து எடுத்துக்கிடலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
என்னம்மா நீங்க, மாப்பிள்ளைக்கு முக்கியமா நமக்கு முக்கியமா? அத்தை, இந்த சாரி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் அக்காவும் சேமா எடுக்க போறோம். வெறும் பதினொன்னாயிரம் ரூபாய் மட்டும் தான். நல்லா இருக்குமா? நல்லா செலக்ட் பண்ணிருக்கிறியே. ஒரு சாரியையே பதினையாயிரம் ரூபாய்க்கு மதிக்கலாம். ரெண்டும் சேர்த்து பதினொன்னாயிரம் ரூபானா நல்ல லாபம்ல. ஐயோ அத்தை, ஒரு புடவை தான் பதினொன்னாயிரம், ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
ஐயோ அம்மா, தலையே சுத்துது.
ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை? தண்ணி கொண்டு வரட்டுமா? எம்மா, உனக்கு என்னாச்சு?
அண்ணி, அத்தைக்கு என்னாச்சு? உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அது ஒண்ணும் இல்லம்மா, அங்க இங்கேயுமா நிறைய நேரம் அலைஞ்சாங்கல்ல, அதான் டயர்ட் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இப்ப சரியாயிடும்.
அக்கா, லெமன் ஜூஸ் சொல்லியிருக்கேன், குடிச்சிட்டு அதுல கொஞ்ச நேரம் உட்காருங்க, சரியாயிடும்.
ஆமாத்த, இப்போதைக்கு அதுதான் சரியான மருந்து. ஏம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல? சரியாயிடுச்சுல்ல?
ஆ, எனக்கு ஒன்றும் ஆகலம்மா. ரகுக்கும் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவனை கூப்பிடுங்க, நம்ம கிளம்புவோம்.
ஹலோ
தம்பி, எங்க இருக்க? நாங்க ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், எவ்வளவு நேரத்துல வருவ?
அக்கா, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். டேய், வீட்டுல எல்லாரும் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க, செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களாம். பில் பே பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடலாமா? வா. டேய், நான் வேணா உன்னை டிராப் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். என்ன அவசரம்டா உனக்கு? வா, நம்ம மெதுவா போயிட்டு வரலாம். டேய் மச்சி, துணி செலக்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்க பாத்துக்க, அங்க போய் பார்த்தா துணியை செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த பொம்பளைங்க கூட போக கூடாத இடம் எதுன்னு தெரியுமாடா? இந்த துணி கடை தான். நம்மள வச்சு செஞ்சிருவாங்க. என்னடா சிரிக்கிற? இப்ப போறோம்ல பாரேன், கடை மொத்தத்தையும் விலை பேசி வச்சிருப்பாங்க. எதெல்லாம் வித்து பில் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குமோ. டேய் புலம்பாதடா, என்ன ஆகுதுன்னு தான் பாத்துக்கலாமே. டேய் மச்சி, உன்னை கடைக்கிட்ட கொண்டு விட்டுட்டு நான் கிளம்புறேன்டா, நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். டேய் இல்லடா, நீயும் வாடா, தாரணியும் வந்திருக்கா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அப்படியா? டேய், இவ்வளவு நேரம் ஆகிய நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. இதை தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேனே. அது ஒண்ணு இல்லடா, வா நம்ம ரெண்டு பேரும் இப்ப கிளம்பலாம்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட
ஏங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தாரணி, நீ எப்படி இருக்க?
ரெண்டு பேரும் போன்ல மணிக்கூர் கணக்கா பேசியிருக்கீங்க, அதுக்குள்ள இத்தனை விசாரிப்பா? ஏய் மைதா மாவு.
ஏய் நீயா பொண்ணு? ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீ மாதிரி கூடவே தெரியற, வீட்ல இருக்க முடியலையா?
நீங்க அப்போ எங்க அத்தான் கூட இலவச இணைப்பா கூடவே இருக்கீங்க.
என்னையே திருப்பி ஓட்டுறல்ல.
என்ன நமக்கு எப்போ இப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்? இல்ல என் ட்ரீம் பாய் இல்ல, அதான் கேட்டேன்.
அன்னைக்கு கேஃப்ல பில் பே பண்ண வச்சது மறந்துட்டியா? ஏய் போமா தள்ளி.
எனக்கும் வாய்ப்பு வராமலாடி போகும், அப்பா பாத்துக்கிறேன். தம்பி, தாரணிக்கு பட்டு உனக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், உனக்கு பிடிச்சிருக்குதா, சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒருக்கா பாத்துடா.
சரிக்கா, நான் பாத்துக்கிட்டு அப்படியே பில் பே பண்ணிட்டு வந்துறேன். அந்த பில்லை கொடு.
ரம்யா ஒரு நிமிஷம் நில்லு. ரகு இல்லப்பா, நீ மதியம் சாப்பிட்டியா?
ஆமாமா நான் சாப்பிட்டேன்.
ஈவினிங் டீ குடிச்சியாப்பா?
ஆமாமா. திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இதெல்லாம் கேக்குறீங்க?
இல்லப்பா, தெம்பா தான் இருக்கிறியான்னு பார்த்தேன். ரம்யா இப்ப அதை கொடு.
அம்மாக்கு என்னாச்சு? எம்மா குடும்பமே சேர்ந்து என்ன மொட்டை அடிச்சிடுச்சே. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா. கடவுளே, நான் என்ன செய்ய போறேனோ? நகையும் சேர்த்து எடுத்திருப்பாங்களோ? தாரணிக்கு தாலி செயினும் சேர்த்து எடுத்தனாலதான் இவ்வளவு ரூபாய் வந்திருக்குமோ? ஏம்மா இங்க நகை கடையும் சேர்ந்து இருக்குதா என்ன?
இல்ல ரகு, துணிக்கடை மட்டும்தான் இருக்கு.
அப்போ துணிக்கு மட்டும்தான் இவ்வளவு ரூபாயா?
அத்தான் இனி எங்க போலாம்? அக்காக்கு தாலி எடுக்க போமா?
அனு, எனக்கு அவசரமா போக வேண்டியது இருக்கு. இதோ நீங்க இப்ப கூப்பிட்டீங்கன்னு சொல்லி தான் இங்க வந்தேன். நீங்க எல்லாரும் இங்க வெயிட் பண்ணுங்க, நான் பில் செட்டில் பண்ணிட்டு வந்துறேன்.
சரிங்க அத்தான்.
ஹலோ ஜீவன், கொஞ்சம் பில் பே பண்ணக்கூடிய இடத்துக்கு வாயேன். சாரிடா மச்சான், உன்னை நான் திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்துறேன். என்கிட்ட ஒரு அறுபதாயிரம் அனுப்பி தாயேன். என்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. இதுக்கு என்னடா தயக்கம்? தயங்காம கேளுடா மாப்பிள. இன்னும் கூடவே அக்கௌண்ட்ல போட்டுறட்டுமா? வேண்டாம், போதும்டா.
அக்கா, ஃபேன்சி சாரி எதுவுமே நல்லா இல்ல, நம்ம பட்டு செக்ஷனுக்கு போமா?
மகா, நம்ம பட்டு செக்ஷன்ல போய் பாப்போம்டி. ஏய் நிறைய சாரி எடுத்து போட வச்சிட்டோம், இனி எடுக்கலைன்னா அவங்க திட்ட போறாங்கடி. ஏதாவது எடுத்துட்டு கிளம்பலாம்.
அக்கா, வெளியில எடுத்து போட்டதெல்லாம் கண்டிப்பா எடுக்கணும்னு தேவையில்லை, நமக்கு பிடிச்சா மட்டும் எடுத்தா போதும்.
மகா வாடி, வேற செக்ஷன் போலாம். மகா அங்க பாருடி, ரகு அண்ணாவோட அம்மா அப்பா அவர் கட்டிக்க போற பொண்ணு எல்லாரும் நிக்கிறாங்க. ஏய் அவங்களா ரகு அண்ணா கட்டிக்க போற பொண்ணு? ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
அக்கா, நாம அவங்ககிட்ட போய் பேசிட்டு வருவோமா?
ஆஞ்சி எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? நல்லா இருக்கோம்மா. நீ ராசாத்திக்க மவளா மல்லிகை மவளும் கூட வந்திருக்காளோ? நாங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்மா. நீங்க எதுக்கு வந்தீங்க? எங்களுக்கு காலேஜ் டே ஆஞ்சி, அதுக்கு சாரி எடுக்க வந்தோம். எடுத்துட்டீங்களாம்மா? இல்ல ஆஞ்சி, பார்த்துட்டு இருக்கோம்.
அக்கா, நீங்க ரகு அண்ணாவுக்கு பொருத்தமா இருக்கீங்க.
Thanks. ஆமா ஆஞ்சி, யாருக்கு வெயிட் பண்ணிட்டு நிக்கிறீங்க? இல்லம்மா, ரகு பில் பே பண்ண போயிருக்கான், அவனுக்காக தான் வெயிட் பண்ணி நிக்கிறோம். சரி ஆஞ்சி, அப்ப நாங்க வர்றோம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
அக்கா அங்க பாரு யாரெல்லாம் நிக்கிறாங்கன்னு.
டேய் மகா, இப்பதான் அவளை பத்தி பேசணும், கடவுளே அவளை நேர்ல கொண்டு விட்டது மாதிரி இருக்கு. நான் மனசுல என்ன நினைச்சனோ அதையே தான் நீயும் சொல்றடா நண்பா. டேய் எங்க எதுக்கு வந்திருக்காங்களோ? டேய் மச்சி, உனக்கு வேற எங்கேயாவது போகணுமாடா இனி? இல்லடா, இனி நேர வீட்டுக்கு தான் கிளம்பணும். இப்போ உனக்கு கம்பெனி வேணும் அப்படிதானே? நண்பேண்ணா நண்பன் தாண்டா. டேய் நான் டாக்ஸி புக் பண்ணிடுறேன், உங்க வீட்டுல உள்ளவங்களெல்லாம் அதுல அனுப்பி வச்சிரு. சரிடா. அம்மா நான் டாக்ஸி புக் பண்ணிருக்கேன், நீங்க எல்லாரும் அதுல கிளம்பிடுங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
ராணி, ஃப்ராக் போடுற வயசுல புடவை பார்த்துட்டு நிக்கிற?
நீங்க சொன்னது சரிதான் அண்ணா, எனக்கு ஃப்ராக் போடுற வயசுதான். இதோ நான் நிக்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் புடவை கட்டுற வயசாச்சுல்ல.
மகா, இவன் நம்மளை கேவலப்படுத்தாம விட மாட்டா போல இருக்க.
என்ன, இவங்க ரெண்டு பேரும் புடவை கட்ட போறாங்களா? இவங்க ரெண்டு பேரும் ஒன்னை விட குழந்தை போலலாம் இருக்காங்க.
மகா, பாத்தியா எப்படி ஓட்டுறாங்கன்னு?
ஆமா அண்ணா, அவங்க எல்லாம் போயிட்டாங்க, நீங்க இங்கேயே டேரா போட்டது மாதிரி இருக்கு.
அது ஒண்ணு இல்ல ராணி, ரகு அவன் கட்டிக்க போற பொண்ணுக்கு சர்ப்ரைஸா கொடுக்கறதுக்கு புடவை எடுக்க போறானா, அதான் டேரா போடுறதுக்கு காரணம். சரி நீங்க உங்க வேலையை பாருங்க. மகா, என்ன அமைதியாவே இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஏய் சாரி எடுத்துக்கிட்டு சீக்கிரமா கிளம்போண்டி.
வாணி அக்கா, இந்த பிங்க் புடவை நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்குடி.
வாணி அக்கா, அப்ப நீ இதையே எடுத்துக்கோ, இனி மகா அக்காக்கு தான் செலக்ட் பண்ணணும்.
மச்சான், நீ மகாக்கு செலக்ட் பண்ணுடா. ராணி, இது மகாக்கு நல்லா இருக்கும்ல, இத நீ செலக்ட் பண்ணது மாதிரி கொடு.
ஜீவன் அண்ணா, இப்ப புரியுது நீங்க யாருக்காக புடவை எடுக்க நிக்கிறீங்கன்னு.
அதான் சொல்லாமலே நீ அறிவாளின்னு தெரியுமே.
ரகு அண்ணா, இது எப்படி உங்க ஃப்ரெண்டு உங்களை போல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறாரா இல்ல டைம் பாஸா?
ஆ வாண்டு தலையில கொட்டிருவேன். ஜீவன் சொல்றத பண்ணு.
ம், உங்க பிளானுக்கு தொட்டுக்க நான் ஊறுகா. சரி ட்ரை பண்றேன். அக்கா, மகாக்கா, இங்க பாருங்க, இந்த புடவை எப்படி இருக்கு? உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ராணி சூப்பரா இருக்கு, ஆனா அது வேண்டாம். ஏன் மகா வேண்டாம்? ராணி எடுத்தது நல்லா தானே இருக்கு. ஆமா வாணி, நல்லா தான் இருக்குது. ஆனா ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. என் கையில மூவாயிரம் ரூபாய் தான் இருக்குது, இது ஐயாயிரம் ரூபாய். ஏய் நாம ரேட்டு கம்மியானதை பார்த்து செலக்ட் பண்ணுவோண்டி.
ஜீவன் அண்ணா, மகா அக்கா கிட்ட மூவாயிரம் ரூபாய் தான் இருக்குதான், ஆனா இது ஐயாயிரம் ரூபாயாம்.
நீ ஏதாவது பேசி சமாளி, நான் கொடுக்கறேன்.
அக்கா, ரகு அண்ணா கிட்ட அல்லது ஜீவன் அண்ணா கிட்ட கடனை கேட்டு பாப்போமா?
வேண்டாம், நீ சும்மா இரு. ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுவோம், நாம இங்கிருந்து போயிடுவோம்.
சரிக்கா. அண்ணா, அவங்க வேண்டாங்கிறாங்க.
மகா, உனக்கு பிடிச்சிருந்த அந்த சாரி எடுத்துக்கோ, உங்க அம்மா கிட்ட காசு கொடுத்து விட்டா போதும்.
வேணாம், நான் என்கிட்ட இருக்க காசுலேயே எடுத்துக்கிறேன். ஏ மகா, வேணும்னா வாங்கிக்கோ, அவங்க தான் காசு தரேன்னு சொல்லாங்கல்ல. இல்லை வாணி, அதெல்லாம் வேணாம் எனக்கு. இதே அவங்க ஃப்யூச்சரில் ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க.
அண்ணா, மகாக்கா பிடிவாதமா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நாங்க வேற செலக்ட் பண்றோம்.
ஜீவன், மகா எதுக்கே பிடிவாதமா இருக்கா? உன் லவ்வ எப்படிடா அக்செப்ட் பண்ண போறா? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. டேய் மாப்பிள, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா. எனக்கு நம்பிக்கை இருக்குடா, போக போக பாரேன். என்னமோடா, நம்பிக்கை வீண் போகாம இருந்துச்சுன்னா சரி.
அண்ணா, நாங்க சாரி செலக்ட் பண்ணிட்டோம். எங்க வேலை முடிஞ்சிடுச்சு. உங்க வேலை முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். வரட்டா?
பாய் ராணி. ரெண்டு அக்காமாருக்கும் என்னைக்கு காலேஜ் டேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ
ராணி, வாயை மூடிக்கோ, சொல்லிடாத.
அதுவா அண்ணா, முப்பதாம் தேதி நடக்கிறத உங்ககிட்ட சொல்லண்டான்னு நினைக்கிறேன்.
ஏ பைத்தியம் பைத்தியம். ஆமா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா அல்லது தெரியாம தான் உளறியா?
சாரிக்கா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
ராணி thanks. அடுத்து இதே போல ஒரு நாள் மீட் பண்ணுவோம்.
Okay done.